ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, போட முடியலை. இப்போ வந்து எங்களோட பாப்புவோட சேட்டையை பார்க்கலாமா? வாங்க. இதுதான் எங்கள் பாப்பு. எங்கள் பாப்பு சேவலோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ச சண்டை போட்டுக்கிட்டு ஜாலி பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி சண்டை போடுறாங்கன்னு ரெண்டு பேரும். எங்கள் பாப்பு இப்படி டெய்லி ஈவினிங் அந்த கோழி சேவல் அடைய போகிற டயத்தில் அந்த சேவலை எப்படியாச்சும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் பாப்புவை பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட்டின் கமெண்ட் பண்ணுங்கள்.